உங்கள் நிப்பிள் எப்போவுமே நார்மலாக தான் இருந்துச்சு, that is அந்த டிப்பு வெளியில தான் ப்ரொட்ரூட் ஆகிட்டு இருந்தது. பட் சடனாக ஃபார் சம் ரீசன் அது உள்ளே இழுக்கப்பட்டாப்புல இன்வெர்ட்டடாக தெரியுதுன்னா definitely, but very rarely it can signify a type of rare breast cancer called as inflammatory carcinoma. So சடனாக உங்களுக்கு red flaky skin or peeling skin இருக்குது அப்படின்னா, சடனாக ஒரு சாகிங் இருக்குது, இல்லை சடனாக வந்துட்டு பிக்கராக தெரியுது உங்களுக்கு ஒரு சைடு, ஒரு போர்ஷன் ஏசிமெட்ரிக்கலாக அப்நார்மலாக சடனாக தெரியுது அப்படின்னா, பிரெஸ்ட் ஹெல்த் பற்றி இப்போல்லாம் நிறையவே அவேர்னஸ் இருக்குது. ஸோ இன்னைக்கு let us look at 8 signs which you should never ignore when it comes to your breast. Number 1, inverted nipple, where நிப்பிளோட tip எப்போவுமே நம்மளுக்கு வெளியில தான் ப்ரொட்ரூட் ஆகிட்டு இருக்கும். பட் சில பேருக்கு அது இன்வெர்ட் ஆயிருக்கும். சில பேருக்கு எப்போவுமே இன்வெர்டட் நிப்பிள் இருக்கும், அது அவங்களுக்கு பிறவியிலேருந்தே இருக்குது அப்படின்னா அது ப்ராப்ளம் கிடையாது. பட் உங்கள் நிப்பிள் எப்போவுமே நார்மலாக தான் இருந்துச்சு, that is அந்த டிப்பு வெளியில தான் ப்ரொட்ரூட் ஆகிட்டு இருந்தது. பட் சடனாக ஃபார் சம் ரீசன் அது உள்ளே இழுக்கப்பட்டாப்புல இன்வெர்ட்டடாக தெரியுதுன்னா டெஃபினெட்லி உங்கள் டாக்டரை பார்த்து ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணிக்கணுங்கிறது முக்கியம். Number 2, puckering or tethering. So உங்களுக்கு ஸ்கின் ஓவர் the breast எப்படி ஒரு ரவுண்ட் மவுண்டை கவர் பண்ண மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு அது உள்ள இழுக்கப்பட்டாப்புல, that is ஒரு பள்ளம் மாதிரி குழி மாதிரி சடனாக வந்து விழுந்த மாதிரி இருக்குன்னா டெஃபினட்டாக உள்ளுக்குள்ளே ஏதாவது நம்மளுக்கு ஒரு க்ரோத் இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கணும். ஸோ போய் உங்கள் டாக்டர் ஆர் கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி எக்ஸாமினேஷன் பண்ணிக்கோங்க. Number 3 is dimpling. டிம்பிளிங்னா என்ன? ஒரு ஆரஞ்சு தோல் பார்த்தீங்கன்னா அது மேலே எப்படி உங்களுக்கு குட்டி குட்டியாக நிறைய டாட்ஸ் பள்ளம் மாதிரி இருக்கும், உங்களுக்கு பிட்ஸ் மாதிரி இருக்கும், that is pure orange அப்பியரன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு பாயிண்ட் ஓவர் the பிரெஸ்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு தோலோட appearance, dimpling of the skin இருந்துச்சு அப்படின்னா அதுவும் ஏதாவது அண்டர்லைங் க்ரோத் இருக்காங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணிக்கணுங்கிறது முக்கியம். 4 is a flaky rash and redness around the nipple and areola. So இது நிறைய பேர் என்ன நினச்சிப்பாங்க, ஏதாவது ஸ்கின் ரேஷாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு டிஸ்ரிகார்ட் பண்ணிடலாம். முக்காவாசி இது உங்களுக்கு ஸ்கின் கண்டிஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி ட்ரை ஸ்கின் ஒரு எக்ஸிமா இருந்தால் அந்த ரிலேட்டடாக ஒரு ரேஷாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. But very rarely it can signify a type of rare breast cancer called as inflammatory carcinoma. So சடனாக உங்களுக்கு red flaky skin or peeling skin இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக டாக்டரை பார்த்து ஒரு எக்ஸாமினேஷன் பண்ணிக்கோங்க. நம்பர் 5 is ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் ரெட்னஸ் ஆர் ஹீட் இருக்குது, நீங்கள் கை வச்சு பார்க்கும் போதே உங்களுக்கு அது வார்மாக டு டச் இருக்குது அப்படின்னா There is an underlying inflammation or infection in that area, mastitis or infection of the breast tissue இருக்கலாம். ஸோ இது போய் டாக்டரை மீட் பண்ணி எதனாலன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறது முக்கியம். Number 6 is change in the size and shape of the breast. பிரெஸ்ட்டுங்கிறது யாருக்குமே முக்காவாசி சிமெட்ரிக்கலாக ஒரே சைஸாக ஈக்குவலாக ரெண்டு சைடும் இருக்க போகிறது இல்லை. There will be some amount of asymmetry where ஒரு சைடு முக்காவாசி பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் நீங்கள் உங்கள் பாடியை தெரிஞ்சுக்கிட்டா தான் அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு சொல்லிட்டும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ உங்களோட யூஸ்வல் சைஸ் அண்ட் ஷேப்லேருந்து வித்தியாசமாக ஏதோ நோட்டீஸ் பண்ணுறீங்க, சடனாக ஒரு சாகிங் இருக்குது, இல்லை சடனாக வந்துட்டு பிக்கராக தெரியுது உங்களுக்கு ஒரு சைடு, ஒரு போர்ஷன் ஏசிமெட்ரிக்கலாக அப்நார்மலாக சடனாக தெரியுது அப்படின்னா எனி நியூ சேஞ்சஸ் நீங்கள் போய் டாக்டரை மீட் பண்ணுங்கிறது முக்கியம். நம்பர் 7 is of course, இது ரொம்ப காமனஸ்ட்டை தான் நான் கடைசியாக போட்டிருக்கேன், பிரெஸ்ட் லம்ப். வேர் உங்களுக்கு கை வச்சு நீங்கள் பிரெஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷனுங்கிறது எல்லா லேடிஸுமே அவசியம் மாதம் மாதம் அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்த முதல் வாரத்தில் when the breast tissue is a little looser and pain இருக்காத சமயத்தில் நம்மளே கை வச்சு செக் பண்ணிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். If not every month, once in 2 to 3 months அவசியம் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு ஃப்ளாட் ஆஃப் the palm வச்சு தான் நீங்கள் எக்ஸாமினேஷன் பண்ணுங்கிறது முக்கியம். ஏன்னா நம்ம ஃபிங்கர்ஸ் வச்சு இப்படி பிடிச்சி பார்த்தோன்னா அங்கங்கே உங்களுக்கு பிரெஸ்ட் இஷ்யூ லம்பியாக தான் ஃபீல் ஆகும். ஸோ இந்த ஃப்ளாட் ஆஃப் the palm வச்சு நீங்கள் பால்பேட் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே ஏதாவது கட்டி மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் கைக்கு தென்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது லம்ப் இருக்குன்னு சஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா, அது நீங்கள் சாதா ஸ்வெல்லிங்காக இருக்கலாம், குட்டியாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், எந்த விதமான ஸ்வெல்லிங்காக இருந்தாலும் அவசியம் டாக்டரை மீட் பண்ணுங்கிறது முக்கியம். Last but not the least, the eighth symptom which you should not ignore is any discharge from the nipple. So நிப்பிள்லேருந்து டிஸ்சார்ஜ்னாலே எப்போவுமே பயப்படணும்னு அவசியம் கிடையாது. பட் நீங்கள் பால் கொடுத்து முடிச்சு மோர் தென் 6 months ஆகியும் உங்களுக்கு ஏதாவது clear fluid or milky fluid இல்லாட்டி க்ளவுடி ஃப்ளூயிட், ஒரு greenish colour, blackish colour or reddish colour discharge from the nipples இருந்துச்சுன்னா அவசியம் டாக்டரை மீட் பண்ணுங்க. இது எல்லாமே உடனே நம்ம கேன்சர் சஸ்பெக்ட் பண்ண போகிறது இல்லை அப்படின்னாலும் இது எதனால புதுசாக உங்களுக்கு ஃப்ளூயிட் கம்மியாக இருக்கா, ஜாஸ்தியாக லீக் ஆகுதா, ப்ரொலாக்டின்கிற ஹார்மோன் செக் பண்ணணுமா, இல்லை பிளடி டிஸ்சார்ஜ் இருந்தால் இது வேற ஏதாவது நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்கணுமா அப்படிங்கிறது உங்கள் டாக்டர் டிசைட் பண்ணுவாங்க.